ஏய் தம்பி தம்பியா ஏய் ஹூ என்னப்பா மறந்துட்ட போல அக்காக்கா சொல்லுங்கக்கா எனக்கு உன் Dress புடிக்கல அதுக்கு இப்பதான் அம்சமா இருக்கேன் ஹ்ம் follow தம்பி இன்னும் இன்னும்னு குறையு இப்போதான் குட் பாய் போர் அடிக்குதே நம்ம வீணா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே ஓடிடில தான் படம் பார்க்கலாமா மேடம் ம் என்னது கேட்கல இல்ல மேடம் நீங்களே பெட்டரா ஏதாவது ஐடியா சொல்றங்க ப்ரோ வாங்க விளையாட போலாம் மேடம் அது வந்து விளையாட போலாமா ஐயோ விளையாட போறீங்களா தம்பி உங்களுக்கு நிறைய வேலை கேப்பா என்ன வேலை ஃபர்ஸ்ட் எனக்கு அசைன்மென்ட் எழுந்தோம் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு என்ன லிஸ்ட் பெர்சா போயிட்டே இருக்கு போர் அடிக்குது டிவி பார்க்கலாம் டிவி ரிமோட் எங்க ஏ, என்னமா நீ அசைன்மெண்ட் பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்க அதுக்கெல்லாம் ஆல் செட் பண்ணிட்டோம் ஒர்க் போயிட்டு இருக்கு ரோஷன் நீ எதுக்கு அவ ஹோம் ஒர்க் எழுதிட்டு இருக்க ஐயோ ஆண்டி அலியாக்காக இது கூட பண்ண மாட்டேன் ஈஸி தான் எனக்கு என்னமோ சரி இல்லையே மா லைட்டா பசிக்குதுமா ஏதாச்சும் கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா ஏதோ ஒண்ணு சண்டை போடாம இருக்கிற வரைக்கும் நீங்க எது பண்ணாலும் ஓகே தான் சரி நீ போ ப்ரோ உங்களை பார்த்தாலே பாவமா இருக்கு ப்ரோ பணக்கார மாதிரி வீட்டுக்கு வந்த உங்க அக்கா உங்களை வாழ்க்கார மாதிரி ஆக்கிட்டா ஆமால எனக்கும் இது லிமிட் தாண்டி போற மாதிரி தான் இருக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் கட்டுங்க ப்ரோ ஒண்ணுமே இல்லையே ஆண்டி சொல்லு தங்கம் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் ம் சொல்ல என்ன நான் என்ன சொல்லு ரோஷன் நான் எஸ்டர்டே நைட் பூஸ்டர் எடுத்து சாப்பிட்டுட்டேன் சரி அதுக்கு சரியா நீங்க தான் தப்பா நான் இதுக்கே ஏன் தப்பா எடுத்துக்க போறேன் நீங்க எங்க அம்மா கிட்ட சொல்ற மாட்டீங்களே உங்க அம்மா கிட்ட சொல்ற அளவுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது இதுக்கா தாங்கி தாங்கி பேசிட்டு இருக்கேன் உங்க அம்மா டெய்லி சின்ன வயசுல கிச்சன்ல இருந்து திருடி தின்னுட்டு தான் இருப்பா இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ மிட் நைட்ல வரதும் அதை சாப்பிடறதும் நம்ம குடும்பத்துக்கே இருக்கிற வழக்கம் இதெல்லாம் ஒரு ஓ ஓகே ஓகே விஷயம்னு ஏ தம்பி என்னப்பா மறந்துட்டியா இன்னும் மறந்துருக்கோம் மதிக்காம போறா இரு உன்னை வச்சுக்கிற அம்மா கிட்ட சொல்லி ஏன் ப்ரோ காலந்தி அக்கா சொல்லாம் கேட்டு அதுவா உங்க அக்கா என்ன மிரட்டுறா மிரட்டுறாளா ஆமா நைட்டு பூஸ்டர் தருடி சாப்பிட்டேன் அதுக்கு அவ வீடியோ எடுத்து வச்சு மிரட்டா ப்ரோ ஓ பூஸ்ட் வீடியோவா அதுதான் நான் நைட்டே டெல் பண்ணேனே என்ன ப்ரோ சொல்ற ஆமா ப்ரோ எங்க அக்கா தூங்கிட்டு இருக்கும்போது நானே டெல்லி பண்ணிட்டேன் இல்லாத வீடியோக்கு தான் இவ காலையில இருந்து என்ன வேலை வாங்கினாளா

சரி கொஞ்சம் சொல்ல பிளான் என்ன மோக்கியா போட்டு வச்சிருக்கீங்க ஐயோ அக்கா நானாவது பிளான் போடல ம் அவன் அதை ஒன்றும் சைலண்ட் பண்ண வைக்கிறேன்னு சொன்னான் சரி நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் போய் அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அடைச்சல ம் சாரி ரோஷன் எதுக்கு இப்போ சாரி கேட்குறேன் இல்லை நான் கொஞ்சம் ஓவராகவே வெறிப்படுத்திட்டேன் நீ இந்த வீட்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்திருப்ப ஆனால் நான் தான் உன்னை விடலை ரொம்ப சாரி ஓ சிஜி ஐ எம் ஹாப்பி பட் கொஞ்சம் நான் உனக்காக ஒரு கிஃப்ட் பண்ணி வச்சிருக்கியா சூப்பர்ப்பா வெயிட் பண்ணு நான் அதை எடுத்து தரேன் Thank you. இந்த gift நீ வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணி பாரு செம்ம surprise ஆவ next time நீ வா நம்ம ஜாலியா இருக்கலாம் சரி okay oh, bye bye ஆழியா கிட்டி வா